பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இல்லல்லதீன யஸிலூன இலா கௌமின் பைனக்கும் வ பைனகும் மீசாக்குன் அவு ஜாவூக்கும் ஹசிரத்து சுதூருகும் ஐ யுகாத்திலூக்கும் அவு யுகாத்திலு கௌமகும் வலௌ ஷா அல்லாஹு லசல்லதகும் அலைக்கும் ஃபலகாத்தலூக்கும் ஃபைனிஅ்தஸலூக்கும் ஃபலம் யுகாத்திலூக்கும் வஅல்கௌ இலைக்குமுஸ் சலாம் ஃபமா ஜஅலல்லாஹு லக்கும் அலைஹிம் சபீலா. மேலுள்ள வசனத்தில் அல்லாஹ் என்ன சொன்னா, யார் வந்து அதாவது அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படவில்லையோ அவர்களோட நீங்கள் என்ன செய்யுங்க, கைது செய்யுங்கள், முரண்டு பிடிச்சாங்கன்னா அவர்களை தாக்குங்கள்.
அவங்கள கைது செய்யுங்கள், அவங்களை தாக்குங்க.
அப்படிதான் அது சொன்னாம்லாமா?
ஆமா.
சரி, இப்போ அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து உடன்படிக்கை செய்யறாங்க. அந்த கட்டுப்பட மறுத்தவர்கள் என்ன செய்யறாங்க, உடன்படிக்கை.
உடன்படிக்கை.
என்ன உடன்படிக்கை? நாங்களும் சண்டைக்கு வர மாட்டோம், நீங்களும் என்ன செய்யக்கூடாது.
நீங்களும் சண்டைக்கு வராதீங்க.
எப்படி சொல்லலாம், இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன், அந்த மாதிரி பேச்சு பேச்சு.
நீயும் வராத. பேச்சு பேச்சாதான் இருக்கும்.
அப்ப அவங்களோட நம்ம இப்ப சண்டை போட முடியுமா? அவங்கள கைது செய்ய முடியுமா?
முடியாது.
முடியாது. ஏன்னா ஒப்பந்தத்தை மீறுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. யாரோட ஒப்பந்தம் போட்டாலும் ஒப்பந்தத்தை நாம் மீறுவது கூடாது. சரி, அவங்க மீறுறாங்கன்னு வச்சுக்கிடுவோம், நாம கை கட்டி சும்மாவும் இருக்கக்கூடாது, தடுத்து நிறுத்தணும். அதான் நாமளா என்ன செய்யக்கூடாது, ஒப்பந்தத்தை மீறுவது கூடாது. அதான் இல்லல்லதீன, சிலரை தவிர. எந்த சிலர்? யசிலூன, வசல யசிலு யசிலானி யசிலூன, அவர்கள் சேருகிறார்கள்.
வசலனா சேர்ந்தார்.
வசலன சேர்ந்தார், சேர்ந்து விடுகிறார்கள். இலா கௌமின், ஒரு கூட்டத்தின் பக்கம். பை வசலன சேர்ந்தான், யசிலுன சேர்வான்.
ரெசியூம்னா சேர்ந்து விடுவார்கள்.
சேர்ந்து கொண்டவர்களை தவிர, அப்படி வச்சிருக்க, அவ்வளவுதான். யசிலுன சேர்வார்கள் அர்த்தமா? இங்க என்ன அர்த்தம்? சேர்ந்து கொண்டவர்களை தவிர. யாரின் பக்கம் சேர்ந்து கொண்டார்கள்? இலா கௌமின், ஒரு கூட்டத்தாரின் பக்கம். அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் தெரியுமா? பைனக்கும் பைனகும் மீசாக்கும், உங்களுக்கும் அந்த கூட்டத்துக்கு மத்தியிலே உடன்படிக்கை ஏற்பட்டுள்ளது. மீசாக்கனா உடன்படிக்கை. இவங்க யாரோட போய் சேர்றாங்கம்மா? முஸ்லீம்கள் யார்கிட்ட போய் உடன்படிக்கை வாங்கியிருக்கிறார்களோ அவங்களோட போய் இவங்க என்ன செய்யறாங்கம்மா? சேர்ந்துக்கிறாங்க. அதனால இவர்களை கைது செய்வது கூடாது. ஏன்னா அந்த கூட்டத்தோடு சேர்ந்துட்டாங்கன்னா அப்ப இவங்களும் அந்த உடன்படிக்கைக்குள்ளால வந்துருவாங்க. விளங்குதா?
அதான் இல்லல்லதீன யசிலூன இலா கௌமின் பைனக்கும் வ பைனகும் மீசாக்குன், உங்களுக்கும் எவர்களுக்கும் மத்தியிலே போர் செய்வது கூடாது, தாக்குதல் நடத்துவது கூடாது என்ற உடன்படிக்கை ஒப்பந்தம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட கூட்டத்தின் பக்கம் இவர்கள் சேர்ந்து விட்டார்களே, அவர்களை தவிரன என்ன அர்த்தம்? அவர்களை கைது செய்வதோ அவர்கள் தப்பி ஓடினால் அவர்களை தாக்குவதோ என்ன செய்யாது, கூடாது. அவ் அல்லது ஜாவூக்கும், அவர்கள் உங்களிடத்திலேயே வந்து விட்டார்கள். நம்ம யாரை தேடிக்கிட்டு இருக்கிறோமோ அவன் நம்மள்ட்டே சரணாயிட்டான். நாங்க வந்து உங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டோம். ஆனா இஸ்லாத்துக்கு வரல, அவன் அவன் மதத்திலே உட்கார்ந்துக்கிட்டு உங்களை நாங்க ஒண்ணுமே செய்ய மாட்டோம், ஒன்னே நாம ஒண்ணும் செய்ய மாட்டோம்னு சொன்ன ஒப்பந்தம் எடுத்த கூட்டத்தாரோடு சேர்ந்து விட்டாங்க. அப்போ அவங்கள ஒண்ணும் செய்யக்கூடாது. அல்லது என்ன செய்யறாங்கம்மா, எதிரிகளா இருக்கக்கூடிய நம்முடைய காலிலே வந்து என்ன செய்யறாங்க, விழுந்துருந்தாங்க. நாங்க உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டோம், நீங்களும் எங்களை என்ன செய்யக்கூடாது அப்படின்ட்டு நம்மள்ட்டே வந்து விழுந்து விட்டால் இப்போவும் அவங்களோட நாம என்ன செய்யக்கூடாது, போர் தொடுப்பது கூடாது. அல்லதான் அதுதான் ஜாவு, அவர்கள் வந்து விட்டார்கள். கும் யாரிடத்தில், உங்களிடத்தில். ஹசிரத்து சுதூருகும், அவர்களின் உள்ளங்களெல்லாம் கடினமாகிவிட்டது. ஹசிரத், ஹசிரன கடினமாகிவிட்டது, அது ஒரு அர்த்தம். வெறுத்து விட்டது, அது ஒரு அர்த்தம். சதுரடிய பன்மை சுதூர். அவர்களின் உள்ளங்களாகிறது கடினமாகிவிட்டது, வெறுத்து விட்டது. சரி, இவங்க காலில் போய் விழுந்துட்டோம், இவங்களோட நம்ம சண்டை போடுறதா அப்படின்னு உங்களுடைய உள்ளங்கள்லாம் அனுசரிச்சிட்டுமா அந்த யுத்தத்தை வெறுத்து விட்டது. அதான் ஹசிரத்து சுதூருகும், அவர்களின் உள்ளங்களாகிறது வெறுத்து விட்டது. எதை வெறுத்து விட்டது? ஐயுகாத்திலு, காத்தலன போரிட்டான், யுகாத்திலூனன் இருக்கும், அன்னு வர்றதுனால நூறு போயிட்டு. அவர்கள் போர் செய்வதற்கு கும் யாரோடு, உங்களோடு. நம்ம காலில் விழுந்துட்டாங்க, இல்லாட்டா நம்ம காலில் எந்த கூட்டம் விழுந்துச்சோ அந்த கூட்டத்தில் போய் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, சேர்ந்துக்கிட்டாங்க. இப்ப ரெண்டு நேரத்திலையும் நம்ம அவங்கள என்ன செய்யக்கூடாமா, ஒண்ணுமே செய்யக்கூடாது. பாருங்க, ஐயுகாத்திலூக்கும், உங்களோடு அவர்கள் போரிடுவதற்கு அவர்களின் உள்ளங்கள் வெறுத்து விட்டது. அவ்வல்லது யுகாத்திலு கௌமகும், தங்கள் சமுதாயத்தோடு போர் செய்வதையும் அவர்களின் உள்ளங்கள் என்ன செஞ்சிருச்சு, வெறுத்து. எத்தனை நாளைக்கடா சண்டை போட, நம்ம அமைதியா போயிருவோம், உள்ள வெறுத்துன்னு தெரியுமா?
அப்ப ஹசிரத்து குலூப் சுதூருகும் ஐயுகாத்திலூக்கும் அவு யுகாத்திலு கௌமகும், உங்களோடும் தங்கள் கூட்டத்தாரோடும் சண்டையிடுவதற்கு அவர்களின் உள்ளங்களாகிறது வெறுத்து விட்டது. வலவு ஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடி இருந்தால், இந்த கூட்டம் வந்து காலில் வந்து விழுந்துட்டலாமா? இப்படி அல்லாஹ் நாடி இருந்தா உங்க காலில் விழாம உங்கள்ட்ட போருக்கே என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்க வந்திருப்பாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டத்தினாலதான் அவங்க உடன்படிக்கைக்கு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. வர்றவங்கள நாம என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, வலௌஷா அல்லாஹு, அல்லாஹு நாடினால், லசல்லதகும், அவர்களை சாட்டியிருப்பான், அலைக்கும் உங்களுக்கு எதிராக, சல்லதன சாட்டினான். ஃபைனிஅ்தஸலூக்கும், இஅ்தஸல அப்படின்றா தவிர்ந்து கொண்டான், இஅ்தஸல தவிர்ந்து கொண்டான், விலகி கொண்டான். அப்ப வலௌஷா அல்லாஹு லசல்லதகும் அலைக்கும், அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களுக்கு எதிராக அவர்களை சாட்டியிருப்பான். எப்ப அல்லாஹ் உங்களுக்கு எதிராக சாட்டி விட்டானோ பல காத்தலூக்கும், உங்களோட அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, சண்டை போட்டிருப்பாங்க. காத்தல காத்தலா காத்தலு லேலா வந்து இப்திதாவுடைய லாம் மாதிரியான ஃபேல்மா காத்தலன்னு வச்சுலாமா, காத்தல ஃபா அல ஃபா அலா ஃபா அலு. அங்க வந்து காரம காரமா காரமுன்னு படிச்சிருப்பீங்க. காத்தல. அப்ப பல காத்தலூக்கும், அவர்கள் உங்களோடு சண்டையிட்டு இருப்பார்கள். ஆனா அல்லாஹ் நாடல, அதனாலதான் உங்க காலில் வந்து என்ன செய்யறான், அவன் விழுந்துருதான். அப்ப சமாதானத்துக்கு வர்ற ஆளை போய் சமாதானத்துக்கு வராத நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஃபைனிஅ்தஸலூக்கும், அவர்கள் உங்களை விட்டும் விலகி சென்று, நாங்க சமாதானத்துக்கெல்லாம் வரமாட்டோம், சண்டை தான் போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபைனிஅ்தஸலூக்கும், அவர்கள் உங்களோடு சண்டையிடுவதை விட்டும் விலகி சென்றால், இஅ்தஸலன்னு என்ன அர்த்தம், சண்டையிடாமல் விலகி சென்றான். ஃபைனிஅ்தஸலூக்கும், உங்களோடு போர் செய்யாமல் அவர்கள் விலகி சென்று, ஃபலம் யுகாத்திலூக்கும், உங்களோடு அவர்கள் போர் செய்யாமல். இந்த ஃபலம்ல ஃபா இருக்கலாமா, அது அத்துப்படி எழுத்து.
ஃபா. ஏமா அத்துப்படி எழுத்து வாவு இருக்குது, சும்மா இருக்குது, ஃபா இருக்கலாமா? எல்லாத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏமா ஜானி ஜெய்துன் வ பக்ருன் வ ஹாலிதுன் என்ன அர்த்தம்? என்னிடத்தில் ஜெயிது வந்தான், பக்ரு வந்தான், ஹாலிது வந்தான். இது இப்போ வாவை வச்சு நம்ம சொல்லியிருக்கிறோம், அப்படிதானே? இந்த வாவை வச்சு சொன்னா ஜெயிது முதல்ல வந்தானா, பக்ரு முதல்ல வந்தானா, ஹாலிது முதல்ல வந்தானா, அந்த குறிப்பு நமக்கு தெரியாது. வந்தது 3 பேரும் வந்திருக்கிறாங்க. அதான் ஜானி ஜெய்துன் வ பக்ருன் வ ஹாலிதுன். முதல்ல ஜெய்த சொன்னதுனால முதல்ல ஜெய்தா வந்தான்னு அர்த்தம் வைக்க முடியாதுங்க. 3 பேரும் வந்தாங்க. யாரு முதல்ல, யார் ரெண்டாவது, யாரு மூணாவது, ஒருத்த வந்து இன்னொருத்தன் எவ்வளவு நேரம் கழிச்சு வந்தான், அதெல்லாம் இங்க என்ன செய்யாது நம்மளுக்கு தெரியாது. சும்மா போட்டான் அப்படின்னா ஜானி ஜெய்துன் சும்மா பக்ருன் சும்மா ஹாலிதுன் அப்படின்னா இதுல முதல்ல வந்தது பக்ரு தான், ஜெய்தா முதல்ல வந்தான், சும்மா ஹாலிதுன். ரெண்டாவது யார் வந்தா? ஹாலிது. மூணாவது பக்ரு வந்தான். ஆனா ஜெயிது வந்து எவ்வளவு நேரம் கழிச்சு பக்ரு வந்தா ஹாலிது வந்தா அப்படிங்கிற குறிப்பு இதுல தெரியாது. எப்ப சும்மா போட்டா. ஆனா ஃபா போட்டா ஜானி ஜெய்துன் ஃப பக்ருன் ஃப ஹாலிதுன் அப்படின்னு போட்டா முதல்ல வந்து ஜெயிது, ரெண்டாவது வந்து பக்ரு, மூணாவது வந்து ஹாலிது. ஜெயிது வந்த உடனே பக்ரு வந்தான், பக்ரு வந்த உடனேயே ஹாலிது வந்தான். அப்ப வருஷக்கிரமாவும் அது அறிவிக்கும். ஃபா போட்டா உடனே உடனே வந்தார்கள் அப்படிங்கிறது என்ன செய்யும்? அது அறிவிக்கும். இங்க பாருங்க, அல்லாஹ் வந்து வாவு போடல, சும்மா போடல, எதை போட்டிருக்கிறான்? ஃபா போட்டிருக்கான்னு என்ன அர்த்தம்? போரை விட்டும் அவர்கள் விலகி சென்று அவர்கள் உடனே போரும் உங்களோடு செய்யவில்லை என்றால், போரும் செய்யல, இன்னும் அல்கௌ இலைக்குமு சலம, சலம் அப்படின்னா ஒப்பந்தம், உடன்படிக்கை. சலம்னா சமாதானம். அல்கௌ இலைக்குமு சலம, சலமனா சமாதானம். அதான் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோம்லமா, எங்களால் உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் ஏற்படாதுன்னு அர்த்தம். அல்கானா வந்தான் அர்த்தம். லக்கிய சந்தித்தான் இருக்கலாமா, சந்திக்க வந்தான். அல்கா யுல்கி யுல்கூனன் இருக்கும். இந்த இன்னு வர்றதுனால எல்லாத்துலயுமே நூனு போயிட்டு பாருங்க, யாத்தசிலூனன் இருக்கும், இன்னு வர்றதுனால போயிடுச்சு, லம்மு வர்றதுனால போயிடுச்சு. இன்னும் யுல்கு அந்த இன்னு வர்றதுனால எது போயிடுச்சுங்க? நூனு போயிடுச்சு. வயுல்கு இலைக்குமு சலம, உங்கள் பக்கம் சமாதானத்திற்கு அவர்கள் வந்தால், சமாதானம் செய்து கொள்ள போர் செய்யாமல் விலகி சென்று உங்களோடு சமாதானத்திற்கு அவர்கள் வந்தால், இன்னும் அப்ப வாழ்க்கௌ இலைக்குமு சலம, அல்கௌ இலைக்குமு சலம, உங்கள் பக்கம் சமாதானத்திற்கு அவர்கள் வந்தால், இப்போ அவங்களோட நம்ம போர் தொடுக்கலாமா? தொடுப்பது கூடாது. அதான் ஃபமா ஜஅலல்லாஹு லக்கும் அலைஹிம் சபீலா. ஏமா லஹும் சபீலான்னு அல்லாஹ் சொல்லல, அலைஹிம்ங்கிறான். அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு பாதையையும் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தவில்லை. அப்பனா அவங்களோட நீ என்ன செய்யக்கூடாது? சண்டைக்கு போகக்கூடாதுன்னு அர்த்தம்.